நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கருப்புசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உண்ண உணவு என்பதுதான் மனித வாழ்க்கையின் முதல் அடிப்படை தேவை. அப்புறம்தான் உடுக்க உடை, அதுக்கப்புறம் இருக்க இருப்பிடம். அதனால முதல்ல உணவு வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம நாட்டில் அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லியன் டன் உணவு விரயம் ஏற்பட்டிருக்கு. இவ்வளவு உணவுப் பொருட்களை வீணடிக்கலாமா? நம்ம நாடு உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருந்தாலும் யாரும் எங்கும் உணவுப் பொருட்களை வீணடிக்க கூடாது. அதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா நாம வீண் பண்ற உணவு யாராவது ரெண்டு பேருக்கு, ஏன் ஒருத்தருக்கு ஒருவேளை பசியார உதவும். அதுவும் இல்லாம இப்படி வீணடிக்கிறவரால தான் வீண் பண்ணும் உணவை உற்பத்தி செய்ய முடியுமா? எவ்வளவு காசு, பணம், கணினி, எந்த பொருள் வேணும்னா எவ்வளவு வேணும்னா சம்பாதிச்சுக்கலாம், கையில வச்சுக்கலாம். ஆனா உணவு தானியங்களை உற்பத்தி செய்ய முடியுமா? கருப்புசாமி ஐயா, நீங்க உணவு உண்ணுபவர் மட்டுமல்ல, உணவு உற்பத்தியாளரும் கூட. பாருங்க, China, America, Japan, Germany, France, England, Russia, Spain, Australia ஆகிய நாடுகளும் உணவை விரயம் செய்யும் நாடுகள்ல முக்கிய இடங்களை பிடித்துள்ளன. எந்த நாட்டிலையும் உணவை வீணடிக்காம அளவா பயன்படுத்தினா உணவு பஞ்சம் என்பது உலகில் எங்கேயும் ஏற்படாது. தினமும் மூணு வேளை பசி எடுத்தவுடன் மட்டும் சாப்பிடணும். இந்த மூணு வேளைகள்ல ஒரு வேளை உணவு பழங்களா இருக்கட்டும். தினமும் ரெண்டு முறை மலத்தை வெளியேற்றுங்கள். தினமும் நாற்பது நிமிடம் கண்டிப்பாக நடக்கணும். தினமும் ஐந்து நிமிடம் மூச்சு பயிற்சி செய்யணும். அறு சுவைகளையும் தினமும் ஏதாவது ஒரு வகையில நம்ம உணவுல சேர்த்துக்கணும். ஏழு நாட்களுக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேர தூக்கம் தேவை, அவசியமும் கூட. ஒன்பது பழக்கங்கள்: பகலில் தூக்கம், புகை பிடிப்பது, மது, இரவில் அசைவம், அதிக டீ காஃபி, புகையிலை பயன்பாடு, துரித உணவுகள், நொறுக்கு தீனி, அதிக நேரம் மின்சாதன பொருட்கள்ல கழித்தல் ஆகிய ஒன்பது பழக்கங்களை கண்டிப்பா கைவிடணும். தினமும் பத்து முறை தோப்புக்கரணம் போடணும். ஒரு வகை உடற்பயிற்சியாவும் அமையும், இறைவனிடம் அமைதியா வேண்டுன மாதிரியும் ஆயிடும். ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய். கருப்புசாமி ஐயா, இந்த பத்து மட்டும் போதுமா? தினமும் ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்பதான் உடல் குளிர்ச்சியா இருக்கும், தேவையில்லாத கழிவுகள்லாம் வெளியே வந்து சேரும். நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த பழ பிளேட்டுல நாலு வகை வண்ணம் இருக்கணும். அதாவது நாலு வகை பழங்கள் இடம்பெறணும். ஒரே வகையை வாங்கி சாப்பிட்றோம், அதை மூணா நாலா வாங்கிக்கிறது சாப்பிட்றது உடல் நலனுக்கு ரொம்ப நல்லது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். மேன் is a social அனிமல்னு ஆங்கிலத்துல மனித இனத்தை உயர்வா சொல்லுவோம். இந்த சோஷியல் அனிமல் தான் சிரிக்கும். வேற எந்த உயிரினமாவது சிரிக்குமா?
தினமும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் சிரிக்க ஒதுக்குங்க. நல்ல பாடல்கள், பிடித்த இசையை தினமும் கேட்கணும். புத்துணர்வு கிடைக்கும். தன்னம்பிக்கை தரும் இசை பாடல்களை கேட்க தவறக்கூடாது. நல்ல புத்தகங்கள் நமது நல்ல நண்பர்கள். தினமும் அஞ்சாறு பக்கமாவது புத்தகம் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். செய்வோமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.